ஐயா உண்டு. அகிலம் கல்வி சாலை இணைந்திருக்கின்ற அனைத்து அன்புள்ளங்களையும் அன்போடு வரவேற்று நாம் இன்றைய பாடப்பகுதிக்குள் செல்ல இருக்கின்றோம். இன்றைய பாடப்பகுதி வைகுண்ட லோகத்தாரை ஐயா பூ உலகிலே பிறவி செய்யக்கூடிய செய்தியை நம்ம பற்றி பார்க்க இருக்கிறோம். சென்ற வகுப்பில் நம்ம பிரம்ம லோகத்தாரை பூ உலகில் பிறவி செய்ய இருக்கின்ற அந்த செய்தியை பற்றி பார்த்தோம். இன்றைய தினம் நாம் ஐயா எப்படி வைகுண்ட லோகத்தை சார்ந்த தர்மிகளை பூ உலகில் பிறவி செய்கின்றார், அவர்களுக்கு என்ன என்ன அருள் பாலிக்கின்றார் என்ற விவரங்களை நாம் இன்றைய வகுப்பில் பார்க்க இருக்கின்றோம். பிரம்மலோகத்தை சார்ந்த ரிஷிகளை எல்லாம் ஐயா நீங்கள் தேசத்திற்கு ஒருவராக சென்று வாழுங்கள் என்று சொல்லி அனுப்பி அதன்படி அவர்களை நாங்கள் எப்படி அடையாளம் கண்டுகொள்வது என்று அந்த பிரம்மலோகவாசிகள் கேட்க அவர்களுடைய அடையாளங்களை ஒவ்வொரு சீமைக்கு ஒருவராக இப்படி இருப்பார்கள், அவர்களுடைய அங்க அடையாளங்கள் இப்படி இப்படி இருக்கும் என்று அங்கே சொல்லிவிட்டு, அடுத்ததாக வைகுண்ட லோகத்தை சார்ந்த தன்னுடைய சொந்த லோகத்தை சார்ந்த, அதான் சொந்த லோகத்தார், ஐயாவினுடைய சொந்த லோகத்தார் அப்படின்னா வைகுண்ட லோகத்தை சார்ந்த தர்மிகள். அப்போ அந்த சொந்த பிறவி சிவ வைகுண்டத்தோரை செய்ய வேண்டும் அப்படின்னு அவங்கள அழைக்கிறாங்க. அழைச்சிட்டு மேலோகத்தார்களை எல்லாம் நான் பூலோகத்தில் கலியை அழிப்பதற்காக பிறவி செய்கின்றேன், உங்களுக்கு ஏதேனும் நியாயம் இருக்கின்றதா, இருந்தால் என்னோடு நீங்கள் சொல்லுங்கள் என்று அங்கே கேட்கின்றார்கள். அப்போது அந்த தர்மிகள்லாம் சொல்கிறாங்க, ஐயாவே ஆண்ட வைகுண்டம் ஆண்டிருந்தோம் இத்தனை நாள், உங்களுடைய தயவால் நாங்கள் இவ்வளவு நாள் அந்த வைகுண்டத்தில் நாங்கள் ஆண்டிருந்தோம், தாங்கள் இப்போது என்ன நிச்சயித்திருக்கின்றீர்களோ அதுபடியே நீங்கள் என்ன செய்யுங்கள், நடத்துங்கள், இதில் நாங்கள் மாறி சொல்வதற்கு எதுவும் இல்லை ஐயா என்று அந்த தர்மிகளெல்லாம் சொல்லுகின்றார்கள். உடனே ஐயா சொல்லுகின்றார்கள், நீங்கள் இல்லாத எளியோர்க்கு என நினைத்து தர்மமிட்டு இதுவரையிலும் தர்ம சிந்தனையோடு நீதி நெறி தவறாது வாழ்ந்து வந்தீர்கள். இதான் முக்கியமாக. அதாவது தர்மம் மட்டும் இல்லை, நீதி நெறி இப்படி இப்படித்தான் வாழணும் அப்படின்னு ஒரு நீதி இருந்துச்சுன்னா அந்த நீதி தவறாது நெறி தவறாது என்ன செய்தீர்கள், வாழ்ந்து வந்தீர்கள். ஆகவே சீதமாய் பூமி செலுத்தி அரசாண்டிருந்தேன். நான் இந்த உலகத்தை அந்த உலகத்தை நீங்கள் எப்படி ஆண்டிருந்தீங்க, நீதி நெறி தவறாது அரசாண்டிருந்தீர்கள். அதனால் என்னோட இந்த கூட்டோடே என்ன செய்தீங்க, வைகுண்டத்தை சென்றடைந்தீர்கள். இப்போது இதில் பஞ்சபாண்டவர்களில் வைகுண்டம் செல்கிறதுக்கு ஐயா தவமாக இருந்து வைகுண்டம் செல்லுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ தர்மர் மட்டும்தான் அவருடைய அந்த சொந்த உடலோடு என்ன செய்வார், வைகுண்டம் செல்வார். மற்ற எல்லாருமே கொஞ்சம் நிலை தடுமாறிடுவாங்க. அப்போ அதனால் அவங்களுக்கு என்ன ஆகும் அப்படின்னா அந்த நரகத்தில் தள்ளப்பட்டு அதற்கப்புறம் தான் அவங்கள தேர்ந்தெடுப்பாங்க. எப்படி அப்படின்னா வைகுண்டத்தை நோக்கி போயிட்டே இருப்பாங்க. போயிட்டுருக்கக்கூடிய நேரம் எந்த ஒரு சூழ்நிலையிலும் நீங்கள் யாரையும் திரும்பி பார்க்கக்கூடாது அப்படின்னு சொல்லி அழைச்சிட்டு போகும்போது முதல்ல வந்து திரௌபதி மயங்கி விழுவா. திரௌபதி மயங்கி விழுந்தோடனே என்ன சொல்லுவாங்க? ஐயோ திரௌபதி மயங்கி விழுந்துட்டா அண்ணா அப்படின்னு சொல்லுவாங்க. தர்மர் சொல்வார், திரும்பி பார்க்காம வாங்கன்னு. ஆனால் கேட்க மாட்டாங்க. அடுத்தது தம்பிமார்கள் ஒவ்வொருவராக மயங்கி விழுந்துகிட்டே இருப்பாங்க. ஆனால் தர்மர் எந்த ஒரு சூழ்நிலையிலும் திரும்பி பார்க்காமலே வந்து கொண்டிருப்பார். அப்போ வைகுண்டத்தினுடைய வாசலில் வந்தாச்சு. வரக்கூடிய நேரம் சொர்க்கம் நரகம் ரெண்டும் காட்டப்படுது. அந்த துரியோதனன் சொர்க்கத்தில் இருக்கிறான், தம்பிமார்கள்லாம் நரகத்தில் இருக்கிறாங்க. அப்போ அவர் பதை பதைத்து கேட்கின்றார், அதாவது நீங்கள் வந்து என்னுடைய தம்பிமாரையெல்லாம் நீங்கள் நரகத்தில் போட்டிருக்கீங்களே, காரணம் என்ன அப்படின்னு கேட்கும்போது ஐயா சொல்லுவாங்க, அதாவது எல்லோரிடமும் மனதிலே ஒரு சிறு அழுக்கு. அந்த திரௌபதிக்கு நான் தான் கற்பில் சிறந்தவள் அப்படிங்கிற ஒரு மனத்தில் ஒரு எண்ணம். அந்த பீமனுக்கு என்னுடைய தண்டாயுதத்தால் தான் நான் பலசாலியாக இருக்கின்றேன், என்னை வெல்வதற்கு யாரும் இல்லை என்ற ஒரு எண்ணம். அர்ஜுனனுக்கு என்னை விட வில்வித்தையில் சிறந்தவர்கள் யாரும் இல்லை என்ற ஒரு ஆணவம். மேலும் சகாதேவனுக்கு சாஸ்திர வேதங்களை என்னை விட கற்றறிந்தவர்கள் இந்த உலகில் வேறு யாரும் இல்லை என்ற ஒரு அகங்காரம். நகுலனுக்கு என்னை விட அழகில் சிறந்தவர்கள் யாரும் இல்லை என்ற ஒரு எண்ணம். இப்படி இந்த எண்ணத்தின் காரணமாக சில காலம் அவர்கள் என்ன செய்வாங்க, நரகத்தில் இருந்துட்டு அதுக்கப்புறம் வைகுண்டத்திற்கு வருவாங்க. ஏன்னா ஒரு அணு அளவு கூட நம்முடைய உள்ளத்தில் அழுக்கு இருக்குமே ஆனால் அந்த துன்பத்தை நாம் அனுபவித்துத்தான் மீண்டும் என்ன செய்ய வேண்டும், வைகுண்டம் செல்ல முடியும். இதை தான் இங்கே நமக்கு ஐயா உதாரணமாக உணர்த்தியிருக்காங்க. மேலும் அந்த துரியோதனன் அவனுக்கு வந்து அந்த சொர்க்கம் கொடுக்கப்பட்டதனுடைய காரணம் என்ன? சில காலம் சொர்க்கத்தில் இருக்கிறான், அடுத்தவன் நரகத்தில் தள்ளப்படுது. அதான் இவ்வளவு பெரிய சொர்க்கத்தையே நாம் என்ன செய்கிறோம், நம்முடைய அந்த கெட்ட குணத்தின் காரணமாக, நம்முடைய பேராசையின் காரணமாக, நாம் பஞ்சபாண்டவர்களுக்கு கொடுத்த துன்பத்தின் காரணமாக இந்த சொர்க்கத்தை இழந்து இப்போது நரகத்திற்கு செல்லுகின்றோமே என்று அவன் ஏங்கி தவிக்க வேண்டும் என்பதற்காக அவனுக்கு அந்த சொர்க்கம் காட்டப்படுகின்றது. இப்படியாக அந்த கூட்டோடு அந்த வைகுண்டத்திற்கு நீங்கள் சென்று வந்தீர்கள். ஆனால் இன்னும் ஒரு பிறவி, வைகுண்ட வாசலை தான் தொட்டிருக்கீங்க, வைகுண்டத்துக்கு உள்ளாடி போகலை. அதனால் இன்னும் ஒரு பிறவி நீங்கள் என்ன செய்யணும், இந்த பூ உலகிலே பிறக்கணும், என் மகவிலே நீங்கள் பிறக்கணும். அப்படி பிறக்கின்ற போது 7 யுக கணக்கும் யான் உங்களுக்கு கேட்டு, அதான் 7 ஒரு ஆன்மா வந்து முக்தி அடைவதற்கு 7 முறை வாய்ப்பு அருளப்படுகின்றது. அதான் அந்த 7 முறை அந்த வாய்ப்பு அருளப்பட்டு அந்த 7 முறையிலும் நம்ம தெய்வ சிந்தனையோடு அந்த நீதி நெறி தவறாது இருந்தோமே ஆனால் நிச்சயம் நமக்கு தர்மயுக வாழ்வு வந்த வைகுண்டம் கிடைக்கும். இதான் ஏன் சொல்கிறாங்க, நீங்கள் வாழ்வது இல்லாமல் மறுபிறப்பு மறுத்து நம்முடைய சொத்தும் நாடி உங்களுக்கு ஈந்து. தர்மயுக வாழ்வு ஐயாவுடைய சொத்து அப்படிங்கிறது என்னது? அந்த பரபிரம்ம நிலை, ஜோதி சொரூபத்தோடு நாம் ஐக்கியமாகக்கூடிய அந்த நிலை, எண்ணமென்ற வினை தீர்க்கப்பட்ட அந்த வாழ்வு, அந்த வாழ்க்கை நான் உங்களுக்கு என்ன செய்வேன், தருவேன் அப்படின்னு சொன்ன உடனே அந்த பஞ்சபாண்டவர்கள் அந்த தர்மிகள் 5 பேரும் சொல்கிறாங்க. அதாவது மாயரே எங்களை மறந்து எங்கே நீங்கள் போனீங்க? ஏன்னா அந்த பஞ்சபாண்டவர்கள்ட்ட தவம் இருந்து நீங்கள் வைகுண்டத்தை அடைங்க அப்படின்னு சொல்லிட்டு துவாபர யுகத்தை நிறைவு செய்துவிட்டு ஐயா என்ன செய்தாங்க, ஸ்ரீரங்கம் போயிருந்தாங்க. அதற்கிடையில தான் கலி தோன்றி வந்துச்சு. அம்மைமார்கள் மூலம் சப்த மாதர்கள் மூலம் சான்றோர் மக்களை பெற்றெடுத்தாங்க. அப்போ அந்த பஞ்சபாண்டவர்களை அவங்க என்ன செய்யலை, சந்திக்கலை. அப்போ நீங்கள் எங்களை மறந்துட்டு நீங்கள் எங்கே போனீங்க? நாங்கள் உங்களை காணாமல் கண்கள் மிக தவித்து வானால் அயர்ந்து மருகி நொந்து வாடினோமே ஐயா அப்படின்னு சொல்லிட்டு அங்கே வந்து என்ன செய்கிறாங்க, ஐயாவிடம் சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லை, முன்னமே நீங்கள் உகத்துக்கு உகம், இதுக்கு முன்னாடி நான் எடுத்த அவதாரத்தின் போதெல்லாம் என்னோடு நீங்கள் என்ன செய்றீங்க, பிறந்து என்னோடே தொண்டு செய்து வந்து கொண்டிருந்தீர்கள். என்னை விட்டு அகலாது என் உயிர் போல் ஒன்றாக இருந்தீர்கள். ஆனால் இப்பிறவி மானமாய் தர்மம் வளர்ந்தோங்க என்னாலும் நான் நிச்சயித்திருக்கிறதுனால தர்மத்தை நிலைநிறுத்தணும். ஏன்னா கலியை வந்து அழிக்கணும் அப்படின்னா தர்மம் நிலைநிறுத்தப்பட வேண்டும். அந்த தர்மம் நிலைநிறுத்தப்பட்டால் மட்டும்தான் கலி என்ன செய்ய முடியும், அழிக்க முடியும். அதனால் இன்னும் ஒரு பிறவி என் மகவால் ஏழில் ஒரு இனத்தில் நீங்கள் போய் என்ன செய்யணும், பிறக்க வேண்டும். அந்த கலியுகத்தில் நீங்கள் போய் பிறக்கணும் அப்படின்னு ஐயா சொல்கிறாங்க. அப்போ அந்த தர்மிகளெல்லாம் சொல்கிறாங்க, ஐயா நாங்கள் தான தவம் செய்தல்லவோ தர்மிகள் ஆகி மான வைகுண்ட வாசல் வரை வந்தோம். வைகுண்ட லோகத்தில் வைகுண்ட வாசல் வரைக்கும் வந்தோம். வந்தது எப்படி? அந்த தான தவங்கள் செய்து தான் நாங்கள் அந்த வாழ்க்கையை நாங்கள் அந்த வைகுண்ட வாசலை வந்தடைந்தோம். ஆனால் இப்போது இந்த பேய் நீச வையகத்தில் இந்த பொய்யான கலி உலகில் எங்களை போய் பிறங்கள் என்று நீங்கள் சொல்லுகின்றீர்களே, அப்படியென்றால் நாங்கள் இதற்கு முன் செய்த நியாய நடு எல்லாம் போய்விடுமே. ஏன்னா இது வரைக்கும் தர்மத்தை கடைபிடித்து வாழ்ந்து வராங்க. அப்போ அந்த தர்ம நீதி நியாயம்லாம் போயிருமே. அப்போ நீங்கள் வந்து நடுதீர்ப்பு கேட்பீங்க இல்லையா? நடுதீர்ப்பு கேட்குங்கின்ற போது நாங்கள் என்ன பதில் சொல்ல முடியும் ஐயா அப்படின்னு கேட்குறாங்க. அப்போது அதற்கு பதில் சொல்ல முடியாமல் நாங்கள் தவறு செய்திருந்தால் நாங்கள் என்ன செய்வது? ஏன்னா கலிக்குள்ளாடி அகப்பட்டுட்டோன்னா தவறு செய்வது என்பது இயல்பு. அப்போ அந்த நிலை வந்தால் நாங்கள் என்ன செய்வது ஐயா அப்படின்னு சொல்லிட்டு அங்கே வந்து அவங்க சொல்கிறாங்க. அந்த தர்மிகள் சொன்ன உடனே ஐயா சொல்கிறாங்க, அதாவது நன்று நன்று பிள்ளைகளே, நான் அதுக்கு சொல்வது கேள். என் மக்கள் ஏழும் இந்த இயல் கலியில் பட்டு உழன்று வன்ம கலியினால் மாறிமிக செய்ததெல்லாம், ஏன்னா இந்த கலிக்குள்ளாடி அகப்பட்டு செய்யக்கூடிய துன்பங்கள் எல்லாம் நான் பொறுத்து உங்களுக்காய் நானே தவசு பண்ணி வான் சிவனுக்கு ஏற்க வாய்த்த தவமாக இருந்து நானே சிவபெருமானை நினைத்து தவமாக இருந்து உங்களுக்காக உங்கள் வம்மிசங்கள் எல்லாம் நன்மை பெறுவதற்காக ஒக்க ஒன்று எல்லோரையும் உகந்து எடுத்து தர்மயுக வாழ்வு அழிப்பதற்கு வரையிலும் நான் என்ன செய்வேன், அந்த பேரனை உங்களுக்கு நான் தருவேன். அதற்காக உங்களுடைய துன்பங்களை போக்குவதற்கு நானே என்ன செய்வேன், தவமாக இருப்பேன் என்று சொல்லுகின்றார்.
மேலும் சொல்லுகின்றார், நாடாழ வைப்பே நல்ல மக்கள் ஏழ்வரையும் தாடாண்மையான சக்தி உமை தன்னானே. இந்த சக்தி உமையினுடைய பேரில் நான் ஆணையிட்டு சொல்கிறேன், உங்களை எல்லாரும் நான் என்ன செய்வேன், நாடாழ வைப்பேன். அதனால் நீங்கள் வந்து என்ன செய்ய வேண்டாம், வேதனை செய்யப்பட வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. நீங்கள் என்ன குற்றம் நிலையில்லா செய்தாலும் தாங்கி பொறுப்பேன் தருவேனா நல்ல புத்தி. அதாவது இந்த கலிக்குள்ளாடி அகப்பட்டு பல துன்பங்கள் துயரங்கள் பிறருக்கு வேதனைகள் செய்யக்கூடும். அப்படி நீங்கள் எப்படிப்பட்ட குற்றங்கள் இந்த கலியினுடைய தாக்கத்தினால் நீங்கள் செய்தாலும் அதையெல்லாம் நான் தாங்கி பொறுத்து உங்களுக்கு நான் என்ன செய்வேன், நல்ல புத்தி தருவேன். உங்கள் கர்மங்களையெல்லாம் போக்குவதற்காக மங்களமாய் சிவனை வருத்தி நானே என்ன செய்வேன், தவசிருப்பேன். அதனால் இந்த மானுபகம் கெட்ட அந்த கலியில் தாயும் தகப்பனையும் தான் பழித்த துர்க்கலியன் இந்த பேயும் கலிநீச பிறப்பையெல்லாம் நான் என்ன செய்வேன், சோதித்து அறுத்து தாண்டாண்மை தர்மம் தழைக்க வைப்பேன். தர்மம் தழைக்க வைத்து தர்மயுகத்தில் உங்களுக்கு சிறப்பான ஒரு வாழ்வை நான் என்ன செய்வேன், அங்கே அமைத்து தருவேன். ஆகவே நீங்கள் யாரும் என்ன செய்ய வேண்டாம், பதற வேண்டாம். ஐயா சொல்வார்கள், கோத்திரத்தில் உள்ளவர்க்கு கூடு மட்டும் புத்தி சொன்னேன். சான்றோர் மக்கள் இன தவறுகள் செய்கின்ற போது அவர்களுக்கு ஐயா யார் மூலமாவது புத்தி சொல்லுவாங்க. புத்தி சொல்லுகின்ற போது அதை கேட்டு நாம் நம்மை நாமே நம்ம என்ன செய்யணும், செம்மைப்படுத்தி கொள்ள வேண்டும். அப்படி செம்மைப்படுத்தினால் மட்டும்தான் தர்மீக வாழ்வு. அது இல்லாமல் மீண்டும் மீண்டும் தப்பு செய்துட்டு இருந்தோம்னா மீண்டும் மீண்டும் என்ன செய்யும், பிறவிதான் அமைந்துட்டுருக்கோம். ஆனால் ஐயாவுடைய நோக்கம் என்ன, வைகுண்ட அவதாரத்தினுடைய நோக்கம் என்ன, எல்லா ஜீவராசிகளையும் புல் பூண்டு முதல் பட்சி பறவைகள் வரை எல்லாவற்றிற்கும் தர்மீக வாழ்வு அளிக்க வேண்டும் என்பதுதான் ஐயா வைகுண்ட அவதாரத்தினுடைய நோக்கம். அந்த நோக்கத்தை நிறைவேற்றுகின்ற விதமாக நீங்கள் எல்லோரும் நல்லவர்களாக இந்த பூ உலகிலே தோன்றி இந்த கலியை அழிப்பதற்கு பாடுபட வேண்டும். ஆகவே நீங்கள் தவறு செய்தால் அதை பொறுத்து கொள்ளுவேன் என்று சொல்லி ஐயா உங்களுக்கு தருவேனா நல்ல புத்தி, அதாவது நீங்கள் என்ன குற்றம் நிலையில்லா செய்தாலும் தாங்கி பொறுத்து தருவேனா நல்ல புத்தி, உங்களுக்கு நல்ல புத்தியை தருவேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ அந்த நல்ல புத்தி என்னது, இந்த கலிக்குள் அகப்பட்டு எந்தவித துன்பங்களோ இடர்களோ பிறருக்கு செய்யாத வண்ணம் வாழுகின்ற அந்த வாழ்க்கை. அப்போ ஐயா தரக்கூடிய அந்த புத்தி, ஐயா சொல்லுவாங்கல்ல, ஒரு புத்தியாக இருந்து உள்ளெண்ணெய் கொண்டோர்க்கு புது புத்தி ஈந்து பூலோகம் ஆள வைப்பேன். அப்போ அந்த புது புத்தி கிடைப்பதற்கு ஏற்ற அந்த தன்மையை நம்ம என்ன செய்யணும், இறைவன் சொன்ன அறநெறியில் வாழ்ந்து அந்த புது புத்தியை இறைவன் நமக்கு தருவதற்குரிய வழிவகைகளை நம்ம தேடிக்கொள்ளணும். அப்படி தேடிக்கொண்டால்தான் இந்த கலியிலிருந்து அகப்படாமல் ஐயா நமக்காக நம்மை அந்த தவசு பண்ணி நாம் செய்த குற்றங்களை எல்லாம் பொறுத்து நமக்கு தர்ம வாழ்வாகி அந்த வைகுண்ட பெயரை தருவார்கள். ஆகவே அதற்கு தகுதியுடையவர்களாக நம்ம என்ன செய்யணும், வளர்த்து கொள்ளணும். அப்படி அந்த சான்றோர் மக்களிடம் அந்த தர்மிகளிடம் சொல்லி ஐயா அந்த நீங்கள் எல்லோரும் போய் பூலோகத்திலே பிறங்கள் என்று சொல்ல அந்த தர்மிகள் எல்லோரும் பூலோகத்திலே வந்து பிறவி எடுக்கின்றார்கள். இப்படியாக தன்னுடைய சொந்த லோகத்தார்களாகிய வைகுண்ட லோகத்தாரை பூமியிலே பிறவி செய்துவிட்டு அடுத்ததாக அந்த சிவலோகத்தாரை அழைத்து ஐயா பிறவி எடுக்க சொல்லுகின்றார்கள். சிவலோகத்தாரை எப்படி அங்கே அனுப்பி வைக்கின்றார்கள், அவர்கள் எப்படி பூலோகத்திலே பிறக்கின்றார்கள் என்ற செய்தியை நம்ம வருகின்ற அடுத்த வகுப்பில் பார்ப்போம். ஐயா உண்டு.